வந்து பாருங்க, லேடிஸ்க்கு எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ், அந்த எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் மெயின் ரீசன்மா இந்த அடினோமயோசிஸ்க்கு.
ஓகே, புரியுது மேம்.
புரியுதுங்களா? ஆமா. ரெண்டாவது வந்து பாருங்க, ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கலாம். Family history also plays part. அதாவது பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வந்து இதுதான் எக்ஸாக்ட் ரீசன் இந்த அடினோமயோசிஸ்க்கு அப்படின்னு கண்டுபிடிக்கல. தனிநபர் பொறுப்பு அப்படின்றது ஒன்று இருக்கணும்.
கரெக்ட்.
எனக்கு தனிநபர் பொறுப்பு இருந்து நான் 4 பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் கவர்மெண்டாலேயும் எல்லாத்தையும் பார்க்க முடியும். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சிலர் இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுவாங்க, இவங்க டாக்டர், she speaking commercially அப்படின்னு.
ம்.
இது பியாண்ட் கமர்ஷியல், கமர்ஷியல கிடையாதுமா. ஆக்சுவலி என்னன்னா, ஒரு டாக்டருக்கு அதனை பத்தின ஒரு தெளிவான புரிதல் அப்படின்றது இருக்கும். வாங்கி கொடுங்க அப்படிம்ப.
ம்.
நிறைய அம்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்கறது ஒரு கௌரவ குறைச்சலா இருக்குது.
எள்ளு உருண்டை.
ஆமா, எள்ளுருண்டை, கடலை மிட்டாய் இதெல்லாம் நல்லதுமா. ஆனா என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ பெரிய சாக்லேட், ஒரு சூப்பர் மார்க்கெட் போய் இவ்வளோ பெரிய சாக்லேட் வாங்கி கொடுக்கறது ஒரு பெருமையான விஷயமா இருக்கு.
அதை விட என் பையன்
ஜென்யூனா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சிஸ்டம்லயும் ஒவ்வொரு டாக்டர்ஸ் எப்பயுமே ஜென்யூனா பல வருஷமா பல வைத்திய முறைகள் சொல்லிட்டு தான் இருக்கும், பல உணவு முறைகள் சொல்லிட்டு தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து பாருங்கம்மா, இப்போ ஹோமியோல ஏறக்குறைய 14 இயர்ஸாக நாங்கள் ட்ரீட் பண்ணுறோம். 250 வருஷத்துக்கு முன்னாடியே இது வந்து பாருங்க, இந்த அடினோமயோசிஸ், ஃபைப்ராய்டு எல்லாம் வந்து ஆமாம், சிஸ்ட்டு இதெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக வந்து குணப்படுத்த முடியும்.
சிஸ்டர்.
ரீனல் ஸ்டோன்ஸ் 5 சென்டிமீட்டர் கலோட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுருள்பட்டை, சன்ன லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அந்த சன்ன லவங்கப்பட்டை ஒரு 100 கிராம் வாங்கிக்கணும். அந்த சன்ன லவங்கப்பட்டையில பாருங்க, யூஜெனால் அப்படின்ற மூலக்கூறுக்கு இது பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட ஃபேமஸ் dr deepa arulaalan இருக்காங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்மா.
டாக்டர், இன்னைக்கு நம்ம பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, காமன்லி ஃபேஸ்ட் இஷ்யூ. இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில வந்து ரொம்ப தடிப்பமா இருக்கு, அதாவது வந்து பேரிக்கா மாதிரி இருக்க வேண்டிய கர்ப்பப்பை வந்து ஃபுட்பால் சைஸுக்கு இருக்கு, உங்களுக்கு அடினோமயோசிஸ் யூட்ரஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ் வந்து லேடிஸை பயமுத்துறாங்க. இந்த அடினோமயோசிஸ் அப்படின்னா என்ன டாக்டர்? அது வந்து கர்ப்பப்பை ஏன் பெருசாகுது, அதே ரத்தக்கட்டுன்னு சொல்றாங்க.
இல்லைம்மா, ஆக்சுவலி இது பயமுறுத்துறதுல இப்போ நிறைய பேருக்கு இருக்கதாம்மா செய்யுது. காரணம் என்ன அப்படின்னா, லேடிஸும் வந்து பாருங்க ஆண்களுக்கு நிகராயிட்டாங்க. அதாவது பெண்களுக்கும் ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரு டிஃப்ரென்ஸே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. இவங்களும் ஓடுறாங்க, அவங்களும் ஓடுறாங்க, இவங்களும் ஸ்ட்ரெஸ்ல வந்து நிறைய இருக்காங்க.
<laughs>
இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போத்தைய காலகட்டத்தில் ஜென்ஸை விட லேடிஸ்க்கு தான் ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தி இருக்குமா.
ஸ்ட்ரெஸ் அதிகம்.
காரணம் என்னன்னா, ஹஸ்பண்ட்க்கு வந்து பாருங்க சம்பாதிக்கிறாங்க, ஃபேமிலி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அதோட உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி கம்மியாயிடுச்சு.
ம் ம்
ஆனால் ஒய்ஃப்க்கு அப்படி கிடையாதும்மா. ஒரு குடும்ப தலைவி, ஒரு குழந்தை இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேமிலியை பார்க்கணும், ஆஃபீஸில் போகிறாங்க, ஆஃபீஸில் அங்கே ஓடியாடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்ட்க்கு சமைச்சு கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கணும், குழந்தைங்களோட ஃப்யூச்சர் என்னன்னு பிளான் பண்ணணும், பிள்ளைங்களோட கேரக்டர், ஒரு அடலசன்ட் ஏஜ் பிள்ளைங்க இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, வளர்க்குறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா இந்த காலகட்டத்தில்.
கஷ்டம். <laughs>
ஏன்னா நம்மளுக்கு நெறைய விஷயம் தெரியாது. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா, ஹீமேனு, டாம் அண்ட் ஜெர்ரி தான் பார்த்தேன் கார்ட்டூன். ஆனா இப்போ வந்து எவ்ளோ கார்ட்டூன்ஸ் இருக்கு. ஆனா அப்ப நான் பார்த்த ஹீமேன், டாம் அண்ட் ஜெர்ரியும் இப்பயும் வருது. இல்லைங்களா?
இப்பயும் இருக்கு.
ஸோ அந்த மாரி நம்மளுக்கு இந்த டிஜிட்டல் வேர்ல்டு வந்து ரொம்ப பெருசானதுனால அதுல நெறைய பிளஸ் இருக்குமா. அத வந்து நம்ம தப்புன்னே சொல்ல முடியாது. பட் பியாண்ட் that மைனஸும் நெறைய இருக்கு.
ம்.
இல்லைங்களா?
ஆமா.
எஃபி, இன்ஸ்டா இந்த மாரி ஏகப்பட்ட விஷயம் இருக்கிறதுனால, லேடீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பிள்ளை, அதுவும் பொம்பள பிள்ளையானா இருக்கட்டும், ஆம்பள பிள்ளையானா இருக்கட்டும், இப்ப 2மே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தான்.
ஈக்குவல் இம்பார்ட்டன்ட்.
எந்த குழந்தைங்க கேட்டாலும் அம்மாக்கு வந்து ஒரு மன வருத்தம், ஒரு மன கஷ்டம், மன சஞ்சலம். இப்ப இந்த கூல் லிப் அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயம் ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸே யூஸ் பண்றாங்க நம்ம பார்க்குறோம் இல்லம்மா?
ஆமா மேம். சப்ஸ்டன்ஸ் நிறைய எடுக்கிறாங்க.
ஆமா, ஆமா. அதனால வந்து பாருங்க, லேடீஸ்க்கு எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ். அந்த எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் மெயின் ரீசன்மா இந்த அடினோமயோசிஸ்க்கு.
ஓகே.
புரியுதுங்களா?
புரியுது மேம்.
ஆமா. 2வது வந்து பாருங்க, ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கலாம். Family history also plays part. அதாவது பார்த்தீங்கன்னா, சயின்ஸ் வந்து இதுதான் எக்ஸாக்ட் ரீசன் இந்த அடினோமயோசிஸ்க்கு அப்படின்னு கண்டுபிடிக்கல. பட் நியர்பை ரீசன்ஸ் நெறைய சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இது இது காரணமா இருக்கலாம். இது ஒரு வேள காரணமா இருக்கலாம். இது ஒரு வேல காரணமா இருக்கலாம். இது காரணமா இருக்கலாம்.
மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்.
Multiple factors. அதுல வந்து
ஒண்ணு நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு ஃபேமிலி கம்ப்ளைண்ட், யாராவது பாட்டி நம்மளோட யாருக்காவது இருக்கலாம்.
ஆமா, ஆமா. ஆமா. ஆ, ஆ.
இதை தாண்டி வேற என்ன மேம் இருக்கும்?
அதுதான் ஃபேமிலி ஹிஸ்டரின்னு வரும்போதும்மா 7 ஜெனரேஷன் சொல்றாங்கம்மா. 7 ஜெனரேஷன்ஸ்க்கு என்னென்ன நோய்கள் இருக்கோ, அந்த ஜெனடிக் கோடு வந்து கேரி ஆகும். 7க்கு மேல இருக்கிறது எரேஸ் ஆயிடும். ஓகேங்களா? இது. இன்னும் வந்து லைஃப் ஸ்டைல் ஓரியன்டட் அதுவும் சொல்றாங்கம்மா.
ம்.
இப்போ வந்து பாருங்க, இப்ப நம்ம பாட்டி இப்போ ஒண்ணும் இல்லம்மா, என்னோட கிளினிக்கல் பிராக்டிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, 80 வயசு பாட்டி குடுகுடுன்னு ஓடி வரும் கிளினிக்கு.
<laughs>
ஏதோ ஒரு நோய் இருக்கும். அதுக்கு வந்து வைத்தியம் பண்ணுவாங்க. சும்மா சாதம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஃபீஸ் டாக்டர் ஃபீஸ் ரூ. 100 கூட, அட ஏன் கண்ணு உன்னை எனக்கு எத்தனை நாளா தெரியும். டாக்டர் ஃபீஸ்லாம் வேணாம். வெறும் மாத்திரைக்கு மட்டும் காசு குடுக்குறேன் அப்படிம்பாங்க. சரி ஓகே அப்படிம்பேன். ஆனா 30 வயசு லேடிக்கு முட்டி தேய்மானத்தோட வருவாங்க.
ம்.
ஸோ இப்ப அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வேறம்மா, நம்ம வாழற வாழ்க்கை வேற. காத்து சுத்தம் இல்ல, பொல்யூஷன் ஃபர்ஸ்ட் எல்லா இடத்துலயும்.
ம்.
இன்னொன்னு அடல்ட்ரேஷன். நம்ம சாப்பிடுற சாப்பாடு மஞ்சத்தூள் எடுத்தா அதுல வந்து கலப்படம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அவங்க சாம்பார் அரைச்சு வச்சாங்க.
ம்.
நம்ம என்ன பண்றோம்? சமையல் பிடிக்கும்னா இந்த மசாலா பிடிக்கும்.
ம்.
இல்லைங்களா? ரொம்ப கேட்சிங் ஆட்.
ஆமா.
நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மசாலா வாங்கணும்னு தோணும். ஒரு சாக்லேட் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சாக்லேட் குடுக்குற ஆட் அடடா!
<laughs>
அந்த சாக்லேட் வாங்கி சாப்பிடலாமான்னு தோணும். அந்த அளவுக்கு கேட்சிங் ஆட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, they are promoting.
ம்.
அப்ப அந்த மாதிரி சாம்பார் மசாலா அரைச்சு வைக்காம நான் என்ன பண்றேன், எனக்கு அந்த ஆட் ரொம்ப பிடிக்குது. இன்னொன்னு அதனோட ஃப்ளேவர், அதனோட டேஸ்ட் சம்திங் எக்ஸ்ட்ரார்டினரியா இருக்கு. நான் வீட்ல அரைக்கிற சாம்பார் தூளோட.
ம்.
நான் என்ன பண்றேன், அந்த சாம்பார் மசாலா வாங்குறேன். வாங்கி சாம்பார் வைக்கிறேன். சாம்பார் வச்சு நான் வந்து சாம்பார கரெக்ட்டா ஒரே டம்ளர் வைக்கிறேன்னா, என் குழந்தை எக்ஸ்ட்ரா சாப்பிடும், ஹஸ்பண்ட் எக்ஸ்ட்ரா சாப்பிடும்னு வைப்பாங்க. அப்போ ஒரு நேரம் அவங்க சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க.
மீந்து போயிடும்.
அப்ப எனக்கு ஒரு 2 டம்ளர் சாம்பார் மீறுதுன்னு வச்சுக்கோங்கம்மா. நான் என்ன பண்றேன், அத வந்து ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறேன். ஓகேங்களா? அதுல வந்து பாருங்க, சோடியம் பென்சோயேட் அப்படின்றது ஒண்ணு குடுத்திருப்பா. அது வந்து பார்த்தீங்கன்னா பிரிசர்வேட்டிவ். அது வந்து 0.1% தான் இருக்கணும் அப்படின்றது ரூல்ஸ் கவர்மெண்ட் குடுத்திருக்கான்.
ம்.
நார்ம்ஸ், டெர்ம்ஸ்மா.
கவர்மெண்ட் எத்தனை நார்ம்ஸ் அண்ட் டேர்ம்ஸும் கொடுத்தாலும் நான் எக்ஸ்ட்ரா ஒரு பர்சன் தூக்கில் போட்டால் கவர்மெண்ட் வந்து ஒவ்வொன்றுத்தையுமா பார்த்துட்டு இருக்க முடியும்? It's not possible.
ம்.
எனக்கு தனிநபர் பொறுப்பு அப்படின்றது ஒன்று இருக்கணும்.
கரெக்ட்.
எனக்கு தனிநபர் பொறுப்பு இருந்து நான் 4 பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் கவர்மெண்டாலேயும் எல்லாத்தையும் பார்க்க முடியும் இல்லைங்களா?
ம்.
அப்ப நான் என்ன பண்றேன், ஒரு பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்க்கு நான் வந்து சப்ளை பண்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன கேட்குறாங்க, ஷெல்ஃப் லைஃப் எனக்கு ஜாஸ்தி இருக்கணும். அப்ப நான் என்ன பண்ணணும், ஷெல்ஃப் லைஃப் ஜாஸ்தி இருக்குன்னா அந்த சோடியம் பென்சோயிட்டை ஒரு பாயிண்ட் தூக்கல போடுறேன், எக்ஸ்ட்ரா போடுறேன்.
ஐயோ! எக்ஸ்ட்ரா போடுறது.
அது வந்து பிரச்சனை இல்லைம்மா, அது கூட தப்பு இல்லை. இப்போ வீட்டில் இல்லத்தரசிகள் என்ன பண்றாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் சாம்பார் வருது, ஐயோ இந்த சாம்பாரை போய் எங்க ஊத்துறது, மறுநாள் அதை எடுத்து வச்சு, ஆமா அதை அப்படியே வச்சு அந்த சில்னஸ் போன உடனே சாப்பிட்டா பிரச்சனை இல்லைம்மா.
சூடு பண்ணி சாப்பிடுறது.
அதை சூடு பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த சோடியம் பென்சோயிட்ல இருக்க பென்சின் தனியா பிரியுமா. அந்த பென்சின் தனியா பிரிஞ்சு அது வந்து பாத்தீங்கன்னா புற்றுநோய்க்கு ஒரு டைரக்ட் காரணியா அமையுது.
அய்யய்யோ!
புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம சொல்லலாம். ஒவ்வொன்றுத்துலையும் கம்பெனி ஒன்று நினைக்கிறாங்க, கவர்மெண்ட் ஒன்று நினைக்கிறாங்க, நம்ம மக்கள் எப்படி, நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி சிக்கனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க.
<laughs>
இப்போ இல்லை யாரை நம்ம குறை சொல்ல முடியும்? ஸோ இது வந்து பாருங்க, இந்தியாவில் கேன்சர் ரொம்ப ஜாஸ்தி ஆகிறதுக்கு, தமிழ்நாட்டில் கேன்சர் ரொம்ப ஜாஸ்தி ஆகிறதுக்கு ஒரு காரணம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குமா. இந்த அடினோமயோசிஸ், எண்டோமெட்ரியோசிஸ், ஃபைப்ராய்டு. ஆக்சுவலி இந்த பென்சின் வந்து ஒரு அடினோமயோசிஸ்க்கு ரீசன் கிடையாது. பட் பியாண்ட் that இந்த மாதிரி நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணும், மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்.
மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்.
அதில் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன், எல்லாத்தையும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியாது இல்லைங்களா?
ஆ.
இது நல்லா சொன்னால் தெளிவாக புரியும் அப்படின்றதுக்காக சொன்னேன்.
<coughs> ம்.
அதுக்கும் மேலம்மா நம்ம என்ன பண்ணுறோம், நேராக சண்டே நம்ம எல்லாருக்கும் லீவு இல்லைங்களா?
ஆமா.
ஸோ சண்டே நான் டெய்லி அரைக்குறையாக சாப்பிட்றேன், ஓடுறேன், ஓடி வர எல்லாம் பண்ணுறேன். Sunday I need complete rest. So நான் என்ன பண்ணுறேன், நேராக அனுப்புகிறேன். சைனீஸ் ஃபுட்டு தான் நான் வாங்குறேன்.
ம்.
சைனீஸ் ஃபுட்டு நான் வந்து ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, இந்த ஷவர்மா.
<coughs> ம்.
அம்மா ஆக்சுவலி நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது, நான் சென்னை தான், நான் ஸ்கூல் படிக்கும்போது இத்தனை நான்வெஜ் கடை நான் பார்த்ததே இல்லைம்மா. இப்போ வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா எனக்கு சைவ சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது, பிரியாணி தான் இருக்குது. பிரியாணி பிரச்சனை இல்லைம்மா. ரீசன் என்ன அப்படின்னா நம்மளோட மசாலாக்கள், அதாவது இஞ்சி பூண்டு, பாரம்பரிய மசாலா, இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் தக்கோலம், இது எல்லாத்துலேயும் ஏலக்காய், இது எல்லாத்துலேயும் ஏகப்பட்ட மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்க தான் செய்யுது, தப்பு இல்லை, ஓகேங்களா?
ம். பாரம்பரிய மசாலா. ம்.
அது கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு இந்த சைனீஸ் ஃபுட்டு மேலே மோகம் வருது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா பேண்ட் மசாலாஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமா. ம்.
அதில் யூஸ் பண்ணுற டேஸ்ட் என்ஹான்சஸ், அதனோட மெடிசனல் ஆக்ஷன் என்ன நிறைய பேருக்கு தெரியாது. பியாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது கேன்சர் வருது, அடினோமயோசிஸ் வருது. அதில் ஊற்றுற எண்ணெய் ரிப்பீட்டட் ஆயில், அதை டிரான்சியன்ட் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா.
ம்.
அந்த டிரான்சியன்ட் ஃபேட் ஒரே எண்ணெயை திருப்பி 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 யூஸ் பண்ணுறது. இது சைனீஸ் ஃபுட்டுன்னு மட்டும் இல்லைம்மா, நம்ம வடை சுடுறாங்க, போண்டா வடை பஜ்ஜி எல்லாம் நம்ம வாங்கி டீ கடையில் வாங்கி சாப்பிட்றதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிரான்சியன்ட் ஃபேட் இருக்கு.
மீத்தன எண்ணெ. ம். ம்.
ஸோ இது ஒரு ரீசன், ஓகேங்களா?
இன்னொன்னு வந்து பாருங்க, நம்ம வந்து நெறைய லேடீஸ் வந்து பாருங்க, இப்ப நான் வந்து கம்ப்ளீட் டயட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கச்சா முச்சான்னு டயட் எடுக்கிறது. ஒரு டாக்டரோட நாலேட்ஜே கேட்கறதில்ல.
செல்ஃப் டாக்டர் ஆயிடுறாங்க.
ஆமா. இது வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து ஒரு சிலர் இந்த இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுவாங்க. இவங்க doctor, she is speaking commercially அப்படின்னு.
ம்.
இது பியாண்ட் கமர்ஷியல், கமர்ஷியலா கிடையாதும்மா. ஆக்சுவலி என்னன்னா, ஒரு டாக்டருக்கு அதன பத்தின ஒரு தெளிவான புரிதல் அப்படின்றது இருக்கும்.
ம்.
இவங்க சாப்பாடே சாப்பிடாம இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கீட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கீட்டோசிஸ் ஃபார்ம் ஆயிடும். அதனால தான் வந்து பாருங்க, நெறைய பேர் டயட் இருந்து செத்து போனாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா?
ஆ.
ஸோ இந்த மாதிரி நெறைய ரீசன் சொல்லிட்டே போலாம்மா.
ம்.
இன்னொன்னு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி, நைட்டெல்லாம் ஃபோன் நோண்டிட்டே இருக்கிறது. அப்ப ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன் அப்படின்றது வருது.
ம்.
இந்த மாதிரி பல காரணங்கள். இது எதுவுமே மெயின் காரணம் கிடையாது.
ம்.
Everything is trigger. இது இருக்கலாம், இது இருக்கலாம், இது இருக்கலாம்.
ஆமா. அதான் கரெக்ட்டான ரீசன் சொல்ல முடியாது. பட் மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இதெல்லாம்.
மல்டிபிள் ஃபேக்டர்ஸ். மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்ல இந்த மாதிரி இன்னும் ஒரு 100 ஃபேக்டர்ஸ் நம்ம சொல்லலாமா?
அடேங்கப்பா!
புரியுதுங்களா? ஸோ இத்தனை விஷயம் இருக்கு நம்மளுக்கு வந்து இந்த அடினோமயோசிஸ், ஃபைப்ராய்டு எல்லாம் வர்றதுக்கு. இன்னும் வந்து பாருங்க, நிறைய பேர் இப்ப சாப்பாடு செய்றாங்க அப்படின்னு இப்ப நிறைய பேர் இதை பார்த்துட்டு சொல்லுவாங்க, மேடம் நாங்க வீட்ல இருந்து வெளி சாப்பாடு சாப்பிடவே மாட்டோம் மேடம். வீட்லயே பாருங்க நாங்க 5 லிட்டர் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம்.
<laughs>
என்ன பண்ணுவாங்க, சாம்பார் வைக்கிறாங்க, குழம்பு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, இவ்வளோ தூரம் வந்து எண்ணெய் தேங்கி நிற்கும்.
மிதக்கும்.
மிதக்கும், அந்த மாதிரி இருக்கும். ரசத்துக்கும் இவ்வளோ வைப்பாங்க.
அதுல வேற ஒரு கெத்து மேம். நான் இவ்ளோ எண்ணெய் ஊத்தி சமைப்பேன் அப்படின்னுவாங்க.
ஆமா, ஆமா.
<laughs>
இல்லம்மா, ஆக்சுவலி லேடீஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நியர்லி 30 ஆயிட்டாங்க அப்படின்னாலே ஒரு நாளைக்கு 4 டீஸ்பூன் எண்ணெய் சஃபிஷியன்ட்டுமா.
ஆ.
இதுல நெய்யும் எடுத்துக்கலாம். நெய் 1 டீஸ்பூனு, 3 டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம். நான்வெஜ் நிறைய சாப்பிட்றது, இந்த நான்வெஜ்ஜை ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றது, இந்த அதில் யூஸ் பண்ணுற மசாலாஸ், அதில் இருக்க ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் பிரிஞ்சு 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 நிறைய சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் வரும்.
ம்.
இன்னொன்று ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டி அப்படிம்பாங்கம்மா. குழந்தைங்க ரொம்ப சின்ன வயசுலேயே ஏஜ் அட்டன் பண்ணிடுதுங்க பார்த்தீங்களா?
Correct, correct.
அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சாக்லேட் வாங்கி கொடுக்குது. இந்த சாக்லேட்ஸ்லாம் எனக்கும் பிடிக்கும். அதான் ஆட் பார்த்து ஒரு அட்ராக்டிவ் ஆட்ஸ்.
ம். வாய் ஊறுது.
ஆமா, ஒரு அட்ராக்டிவ் ஆட்ஸ்.
<laughs> ம்.
ஆக்சுவலி வந்து அந்த சாக்லேட்லாம் தப்பு இல்லைம்மா. அந்த சாக்லேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ருக்டோஸ் கார்ன் சிரப் அப்படின்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஹை ஃப்ருக்டோஸ் கார்ன் சிரப் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கொண்டு வந்துடுது, ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டியை கொண்டு வந்துடுது. 10 வயசுலேயே குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணிடுது.
ம்.
புரியுதுங்களா? 10 வயசுலேயே குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணிடுது. 20 வயசுலேயே குழந்தைக்கு அடினோமயோசிஸ் வந்துடுது.
அய்யய்யோ!
அப்ப இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து ரீசன்மா. இப்போ நாங்கள் ஒன்றும் இல்லை, பேஷண்ட்ஸ் வருவாங்க, நான் சொல்லுவேன் கடலை மிட்டாய் வாங்கி கொடுங்க அப்படிம்ப.
ம்.
நிறைய அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்கறது ஒரு கௌரவ குறைச்சலா இருக்குது.
எள்ளு உருண்ட.
ஆமா, எள்ளு உருண்டை, கடலை மிட்டாய் இதெல்லாம் நல்லதுமா. ஆனா என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ பெரிய சாக்லேட் ஒரு சூப்பர் மார்க்கெட் போய் இவ்வளோ பெரிய சாக்லேட் வாங்கி கொடுக்கறது ஒரு பெருமையான விஷயமா இருக்கு.
அத விட என் பையன் ஷவர்மா சாப்பிடுவான், பர்கர் சாப்பிடுவான்றது ஒரு கெத்து.
ஆ ஆ பர்கர் சாப்பிடுவா, டோனட் சாப்பிடுவா. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அது கிடையாதும்மா. என் பையன் களி சாப்பிடுவான், கூழு குடிப்பான், கேவுரு அடை சாப்பிடுவான் அப்படின்ற மாரி நம்ம நம்ம பிள்ளைங்கள வளர்க்கணும்.
ம். ம்.
அதுக்கும் மேல குழந்தைங்க அந்த ஆட பார்த்து கேட்சி ஆயிடுது. அதுதான் விஷயம்.
ம்ஹ்ம்.
ஆக்சுவலி என்னன்னா, அந்த சாக்லேட்லாம் கூட வாங்கி குடுக்கலாம். அந்த சாக்லேட்ட பின்னாடி திருப்பி பார்க்கணுமா. அதுல சர்விங் சைஸ்ன்னு போட்டிருப்பான்.
ம்.
4 பார், 3 பார் அவ்வளோதான் குடுக்கணும்.
ம்.
அதுக்கு மேல குடுக்கக்கூடாது.
ம்.
சரிங்களா? ஸோ இப்படி ஏகப்பட்ட ரீசன் சொல்லிட்டே தான்மா இருக்கலாம். ம்.
மேம், இப்ப எனக்கு ஒரு டவுட். நீங்க மல்டிபிள் ரீசன்ஸ் சொன்னீங்க இல்லையா?
ம்.
அது இன்னும் சொல்லிட்டே போலான்னு சொல்றீங்க.
ஆமா, ஆமா.
Okay, I do agree.
ஆமா. ஆ.
இப்போ மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் வந்து அடினோமயோசிஸ் வரதுக்கான காரணமா இருக்கு.
ம், ம்.
இப்போ எங்களுக்கு அடினோமயோசிஸ் வந்துடுச்சு.
வந்துடுச்சு.
எங்களுக்கு குழந்தை பெத்துக்க ஆசை இருக்கு அப்படின்னா பயப்படாம ஏதாவது சிம்பிள் டிப்ஸ் இருக்கா?
ஆ, ஆ. நிறைய இருக்குமா. ஆக்சுவலி என்னன்னா, அடினோமயோசிஸ் அப்படின்னா அது ட்ரீட் பண்ண முடியாது, அதுக்கு வந்து சர்ஜரி தான், ஹிஸ்டெக்டமி தான் ஒரே ஆப்ஷன் அப்படின்றதெல்லாம் இல்லைம்மா.
ம்.
நான் 14 இயர்ஸாக அடினோமயோசிஸ் ட்ரீட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
Super.
புரியுதுங்களா? இது ஒரு சாதாரண விஷயம் தான். இது நான் ஒன்றும் கண்டுபிடிச்சி செய்யல, ஆல்ரெடி ஹோமியோக்கு இருக்க ஒரு பெருமை அப்படின்னு தான் சொல்லலாம்.
<laughs>
எதுவுமே எந்த கிரெடிட்டுமே எங்களுக்கு வராது. இந்த கிரெடிட்லாம் வந்து goes to the system, miraculous system homeopathy அப்படின்னு தான் சொல்கிறோம்.
System. Beautiful.
உண்மை அதுதாம்மா. இப்போ எங்களை மாதிரி எத்தனையோ டாக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறோம்னா, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வரும் தலைமுறையினர் இந்த மாதிரி ஒரு மிராக்குலஸ் சிஸ்டம்லாம் மண்ணோட மண்ணா போயிடக்கூடாது. ஏன்னா இப்போ இந்த நிறைய கார்ப்பரேட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
ஆமாங்க.
அப்போ எங்களை மாதிரி ஒரு புனிதமான சிஸ்டம், ஒரு வண்டர்ஃபுல் சிஸ்டம் சில ஆயிரங்கள்ல மக்கள் குணமடைஞ்சிடுறது அப்படின்றது பல லட்ச வைத்தியமா போச்சு.
ம்.
அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சிஸ்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா மறுக்கப்படுது, மறைக்கப்படுது, அதுக்குன்னு ப்ரிஃபரன்ஸ் கிடையாது.
எரேஸ் ஆயிடும்.
இப்போ எங்களை மாதிரி ஒவ்வொரு சிஸ்டம்லையும் ஒவ்வொரு டாக்டர்ஸ் இருக்கதாமா செய்றாங்க. எங்க சோஷியல் மீடியாலே பார்த்தீங்கன்னா சித்தானா விரல விட்டு என்ற மாதிரி சூப்பரான டாக்டர்ஸ் இருப்பாங்க, ஹோமியோனா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சிஸ்டம்லையும் ஒவ்வொரு டாக்டர்ஸ் எப்பயுமே ஜென்யூனா பல வருஷமா பல வைத்திய முறைகள் சொல்லிட்டு தான் இருக்கும், பல உணவு முறைகள் சொல்லிட்டு தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து பாருங்கம்மா, இப்போ ஹோமியோவில் ஏறக்குறைய 14 இயர்ஸாக நாங்கள் ட்ரீட் பண்ணுறோம். 250 வருஷத்துக்கு முன்னாடியே இது வந்து பாருங்க, இந்த அடினோமயோசிஸ், ஃபைப்ராய்டு எல்லாம் வந்து ஆமாம், சிஸ்ட்டு இதெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக வந்து குணப்படுத்த முடியும்.
சிஸ்டர்.
ரீனல் ஸ்டோன்ஸ் 5 சென்டிமீட்டர் கல்லுன்னா கூட ஈஸியாக ஸ்டண்ட் வைக்காம அதை க்ரஷ் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் உண்மைதாம்மா. இது வந்து சயின்ஸே வந்து அக்செப்ட் பண்ண விஷயம் தான். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹோமியோ is pseudo science அப்படிம்பாங்க. It's not a pseudo science, it's beyond the science அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம்.
அதாவது ஒரு ஆயுஷ் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு system, you qualified doctors. So அந்த ஹோமியோபதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மெடிக்கேஷன்ஸ் இருக்க தான் செய்யுது.
ம்.
ஆனால் அந்த மெடிக்கேஷன்ஸோட கூட நாங்கள் உணவு முறைகளும் சொல்லுவோமா.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி இந்த அடினோமயோசிஸ் இருக்க பேஷண்ட்ஸ் வந்து டாக்டரே எனக்கு ஹிஸ்டெக்டமி வேண்டாம் அப்படின்னா கூட இவங்களா போய் சொல்லுவாங்கம்மா டாக்டர் கிட்ட, எங்களுக்கு வந்து ஹிஸ்டெக்டமி பண்ணிடுங்க, கருப்பை எடுத்துருங்க அப்படிம்பாங்க.
ம். ம். இப்ப குழந்தை பிறக்காதவங்க என்ன மேம் பண்ணுவாங்க?
அம்மா அந்த வலி தாங்க முடியாம நிறைய பேர் சொல்றது உண்டுதாம்மா. அந்த வலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடினோமயோசிஸ்னோட பெயின் வந்து பயங்கரமான பெயின்மா.
ம்.
எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு ஷார்ப்பான கத்தியை வச்சு அடி வயிற்றுல வெட்டினா எப்படி இருக்கும், கட் பண்ணிட்டே போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வலி வரும்.
ம்.
அதே மாதிரி குழந்தை பெற்றுக்கும் போது அந்த அந்த ரொட்டேஷன் ஆக்சிஸ்மாங்க, அந்த குழந்தை தலை திரும்பி ஒரு ஒரு வெளியே வரும், நம்ம ஒரு புஷ் பண்ணணும்னா வெளியே வரும், அந்த மாதிரி பெயின். இன்னும் வந்து பாருங்கம்மா, அடினோமயோசிஸ் சிவியரா இருக்குன்னா 365 நாளும் பெயின் இருக்கும். அந்த வலி தாங்க முடியாம பேஷண்ட்டே போய் டாக்டர் கிட்ட சொல்லுவாங்க. இதை நம்ம டாக்டர் வந்து தப்பா சொல்றதுக்கே வழி சொல்ல முடியாது.
தப்பு சொல்ல முடியாது. நானே போய் சொன்னா என்ன பண்ணுவாங்க டாக்டர்?
ஆமா, நானே சொல்றேன், எனக்கு வலி தாங்க முடியல, என்னால இந்த கொடுமையை அனுபவிக்க முடியல, எனக்கு குழந்தையும் வேணாம் குட்டியும் வேணாம், நான் தனியாவே கூட இருந்துக்கிறேன், தயவு செஞ்சு என் யூட்ரஸ் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஸோ அது வந்து சர்ஜரி நோக்கி போகுது.
ஐயோ!
ஆனா ஹோமியோபதியில வந்து பாத்தீங்கன்னா மெடிசன்ஸோட கூட நாங்க நிறைய உணவு முறைகள் சொல்லுவோமா.
என்னென்ன உணவு முறை.
அந்த உணவு முறைகளை மக்களுக்கு சொல்லலாம்.
ஆ.
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் டெய்லி வெந்தயம் எடுக்க சொல்லுவோம்.
சூப்பர்.
ஓகேங்களா?
வெறும் வயித்துலயா?
பொதுவாக வந்து ஆமாம், வெறும் வயிற்றுல.
நைட் ஊற வச்சு அந்த தண்ணியோட.
ஆமா, ஊற வச்சு தண்ணியோட எடுக்க சொல்லுவோம். பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அடினோமயோசிஸ்க்கு hormonal fluctuation plays a major part.
ம்.
ஓகேங்களா? அந்த நிறைய ரீசன்ஸ்ல ஹார்மோனல் குறைபாடும் ஒரு ரீசன். ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன் சொல்லலாம். ஈஸ்ட்ரஜன் எக்ஸஸ், ப்ரொஜெஸ்ட்ரோன் டிஃபிஷியன்சி அது ஒரு reason. Oestrogen excess, progesterone insufficiency அது ஒரு reason.
ம்.
Oestrogen and progesterone insufficiency, testosterone அதிகமாக வருது, அதுவும் ஒரு ரீசன். இந்த மாதிரி நிறைய காரணம். டெஸ்டோஸ்டிரோன்றது ஆண்களுக்கான அந்த ஹார்மோன் அதிகமாக இருக்குது.
ஆணு. ஆமாமா.
இப்படி hormonal fluctuation plays a major பார்ட்டுமா. அப்போ அந்த ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷனை ரெக்டிஃபை பண்ணுற விதமாக டெய்லி காலையில் வெந்தயம் எடுக்க சொல்லுவோம்.
சூப்பர்.
வெந்தயத்தில் ஈஸ்ட்ரஜன் நிறைய இருக்குமா.
ம்.
ஸோ வெந்தயம் ஊற வச்சு முளைக்க வச்சு கண்ணாடி பாட்டிலில் போட்டு டெய்லி ஒரு டீஸ்பூன் எடுக்க சொல்லுவோம்.
ம்.
இப்போ லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது எனக்கு ஈரம் ஆயிடுது அப்படிம்பாங்க. அப்போ என்ன சொல்லுவோம்னா ஊற வச்சு காய வச்சு பவுடர் பண்ணி டெய்லி எடுத்துக்க சொல்லுவோம்.
பவுடர் பண்ணிக்கோ. மேம் இல்லன்னா கூட நைட் ஊற வச்சுட்டு காலைல அப்படியே கூட குடிக்கலாம்ல மேம்?
அதுதான் ஈரம் ஆயிடுது அப்படிம்பாங்க. அப்படியும் சாப்பிடலாம், பல விதமா எடுக்கலாம்.
ஆ.
எங்களுக்கு தேவை வெந்தயம் எடுக்கணும் ஆன் the whole, அவ்வளோதான்.
ஆமா.
ஆனா லேடிஸ்க்கு வந்து இதனால அதுவோ அதனால இதுவோ அப்படின்ற பயம் நிறைய இருக்கும்.
பயம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்னால. அப்ப நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெந்தயத்தை அப்படியே வாயில கொட்டி மாத்திரை முழுங்குற மாதிரி தண்ணி போட்டு முழுங்கிக்கோணும்.
தண்ணி போட்டு முழுங்கிடு.
அதுல நிறைய பேர் கேட்பாங்க, வயிற்றுக்குள்ள போய் ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படிம்பாங்க.
<laughs>
நம்மளோட HCl எல்லாத்தையும் செரிமானம் பண்ணிடுமா, வயிற்றுல சுரக்கிற ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். அப்ப ஈரம் ஆகாது. அப்ப டெய்லியே இவங்க காலையில ஒரு டீஸ்பூன் வெந்தயம் அப்படின்றது கம்பல்சரி எடுத்துக்கணுமா.
ம். சரி.
அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த வாழைப்பூ இருக்குல்லம்மா, இவங்களுக்கு எக்ஸசிவ் ப்ளீடிங் இருக்கும், எக்ஸசிவ் பெயின் இருக்கும், மெனரேஜியா, டிஸ்மெனோரியா இந்த ரெண்டுமே இருக்கும்.
ம். ம்.
அப்ப என்ன பண்ண சொல்லுவோம்னா, வாழைப்பூ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த வாழைப்பூ தோலை பிரிச்ச கொத்து கொத்தா சீப்பு சீப்பா இருக்கும் பார்த்தீங்களாம்மா.
ஆமா, ஆமா, ஆமா.
அது வந்து பாருங்க, ஒரு சீப்பு நல்ல பெரிய பூவா இருக்கு, நல்ல இவ்வளோ பெரிய பூ இருக்குன்னா ஒரு சீப்பு போதுமா.
ம்.
குட்டி குட்டி பூ இருக்குன்னா ரெண்டு கொத்து.
புரியுது.
அதை வந்து மிக்சியில போட்டு மோர் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அடிச்சு அது நல்ல டேஸ்டாவே இருக்குமா. அதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த அது எவ்வளோ ஜூஸ் வருதோ அவ்வளோ குடிக்க சொல்லுவோம்.
அப்படியே வடிகட்டணுமா?
இவ்வளோலாம் வடிகட்டணும், வடிகட்டி அதுதான் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எல்லாம் வந்துடுது இல்லம்மா.
வடிகட்டாம? ஆ ஓகே. புரியுது சக்க. ம்.
அதை வந்து சக்கையை எடுத்து போட்டுட்டு அதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிக்க சொல்லுவோமா.
சூப்பர்.
இப்போ இது வந்து காலையில வெறும் வயிறா அப்படின்னு கேட்டால் டீ காஃபி குடிக்கிற ஹேபிட் இருக்குன்னா தாராளமாக குடிச்சிட்டு அரை மணி நேரம் கழிச்சு எடுக்கலாம்.
வெந்தயம் மட்டும் வெறும் வயிறுல சாப்பிட்டுட்டு, உங்களோட டெய்லி ஹேபிட்ல 1 விட்டு 1 நாள் இந்த வாழைப்பூ வித் மோரோட.
எழுந்த உடனே பண்ணிக்கலாம்.
ம்.
ஆமாம், கம்பல்சரி எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கம்மா, நாங்கள் எல்லோ டீ அப்படின்னு ஒன்று சஜஸ்ட் பண்ணுவோமா. இந்த எல்லோ டீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவில் எல்லோ டீ அப்படின்றது ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணது நான். ஏறக்குறைய ஒரு 30 விதமான எல்லோ டீ நான் சொல்லுவேன்.
ம்.
20 விதமான எல்லோ டீ யூட்ரைன் ஓரியன்டே, மீதி 10 வந்து பாருங்க வெயிட்டு, ஸ்கின்னு, ஹேரு இந்த மாதிரி.
ம்.
இவங்களுக்கு சொல்கிற எல்லோ டீ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுருள்பட்டை சன்ன லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அந்த சன்ன லவங்கப்பட்டை ஒரு 100 கிராம் வாங்கிக்கணும். அந்த சன்ன லவங்கப்பட்டையில பாருங்க யூஜெனால் அப்படின்ற மூலக்கூறுக்கு இது பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. உடம்புல எங்கெல்லாம் ரணம் இருக்கோ, உடம்புல எங்கெல்லாம் ப்ராப்ளம் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா, அந்த இன்ஃப்ளமேஷன் வராம தடுக்கிறதுக்கு இந்த யூஜெனால் ஹெல்ப் பண்ணும் சன்ன லவங்கப்பட்டை.
ம்.
அப்போ அது 100 கிராம் எடுத்துக்கணும். சீரகம், ரசத்துக்கு போடுற சீரகம் இருக்குல்லம்மா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சீரகம் நல்ல டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும்.
சீரகம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிறு உப்புசம், சரியாமை, வயிறு பொறுமல் அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணும்.
ம்.
அதே மாதிரி அயன் சத்து ஜாஸ்தி இருக்குமா, அது வந்து 100 கிராம் எடுத்துக்கணும். ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிட்டு சொல்லுவோமா.
பவுட்ரு பண்ணிட்டு மஞ்சத்தூள், மஞ்சள்ல குர்குமின் அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்கு.
ம்.
அந்த குர்குமினும் வந்து பார்த்தீங்கன்னா best in anti inflammatory property. எங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த வலியும் வேதனையும் குறைக்கக்கூடிய தன்மை இது எல்லாத்துக்குமே இருக்கு.
ம்.
அப்போ அதை வந்து பவுட்ரு பண்ணி அந்த கண்ணாடி பாட்டிலில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு கலந்து வச்சிடணுமா. ஒரு நாளைக்கு 2 முறை 1 டீஸ்பூன் பவுடர் எடுத்து 1 கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு 3/4 கிளாஸ் ஆன பின்னாடி வடிகட்டி ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டு டேஸ்ட்டுக்காக, எனக்கு வேண்டான்னா அப்படியே குடிக்கலாம், வேணும்னா கொஞ்சமாக தேன் போட்டுக்கலாம், சூடாக குடிக்கணும்.
ம். ம்.
இது குடிக்கிறது மூலியமா பயங்கரமான ரிசல்ட் வருமா.
ம்.
இந்த அடிவயிறு கொழுப்பு, இடுப்பு கொழுப்பு, வயிற்றுல இருக்க கொழுப்பு, ரத்த நாளங்கள்ல இருக்க கொழுப்பு எல்லாமே குறையுமா. ஓகேங்களா? இது கொழுப்பு சிடும்பு இல்லைங்களா?
சூப்பர்.
ஸோ அதில் வந்து பெட்டர் ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? ஸோ வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இல்லைப்பா காலையில் வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 2 முறை எல்லோ டீ, அதுக்கப்புறம் வாழைப்பூ.
ஜீரகம். ஓ சாரி, வெந்தயம். வாழைப்பூ.
எல்லோ டீ வந்து ஆஃப்டர் ஃபுட் எடுக்கணுமா.
சூப்பர்.
இதோட கூட ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி. பொதுவாகவே யூட்ரின் பெத்தாலஜி இருக்குது அப்படின்னா ரொம்ப சூடானது வேண்டாமா. ரொம்ப சூடானது சென்ஸ் இந்த சிக்கன், கத்திரிக்காய், இந்த எள்ளு, கொள்ளு இதெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, பழத்தில் பப்பாளி பழம், பைனாப்பிள், பலாசொலை, மாங்காய், மாம்பழம் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். இதை ஃபாலோ பண்ணி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான உணவு முறை அப்படின்றது மெயின்டைன் பண்ண சொல்லுவோமா.
ம்.
நிறைய வெஜிடபிள்ஸ் எடுக்க சொல்லுவோம். ஏன்னா இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படின்றது செல்ல உருவாகும்.
ம்.
அதுவும் ஒரு காரணம் அடினோமயோசிஸ்க்கு.
ம்.
ஸோ இவ்வளோ விஷயம் ஃபாலோ பண்ணும்போது கூட இருக்கவே இருக்குமா அந்த மிராக்குலஸ் ஹோமியோபதிக் சிஸ்டம் அப்படின்றது. ஒரு 6 to 8 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடினோமயோசிஸை கம்ப்ளீட்லி நார்மல்சி வந்துடலாம். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் கேட்பாங்க, இது எப்படி ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? வரும்போதும் ஸ்கேன் எடுப்போமா? இப்போ பொதுவாக என்னோட கிளினிக்கல் ப்ராக்டிஸில் நான் சொல்கிறது, நான் செய்யறது, வரும்போது ஸ்கேனு, நடுவில் ஒரு 4-5 மந்த்ஸ் கழிச்சு இன்பிட்வீன் ஸ்கேனு, அதுக்கப்புறம் டேர்மில் ஸ்கேன், ஸ்கேன் நார்மல்சி வந்துருச்சுன்னா முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க மெயின்டைன் பண்ணால் மட்டும் சஃபிஷியன்ட்டுமா.
சூப்பர். Excellent ma'am. அதாவது மக்களே, டாக்டர் சொல்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம்னு கண்டிப்பா அந்த அனுபவப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த பெயின்லாம். ஸோ டாக்டர் சொல்ற மாதிரி இந்த எல்லோ டீ, அதுக்கப்புறமேல்ட்டு வந்து இந்த வெந்தயம், இந்த வாழைப்பூ ஜூஸ், இதெல்லாம் வந்து மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு நீங்க எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த pain and as well as இந்த ஸ்கேனும் நீங்க செக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு மிராக்கிள் வந்து காத்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு பதிவுல நாங்க வந்து சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.